வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கணவர் மீது அதிகம் சந்தேகப்படக்கூடிய ஐந்து பெண் ராசிகள். திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சினையே தம்பதியிடையே இருக்கக்கூடிய சந்தேக குணம்தான். இதனால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை குறைவதோடு பல நேரங்களில் விவாகரத்து வரை செல்லக்கூடிய பிரிவு ஏற்படும் அபாயம் உண்டு. இப்படி கணவர் மீது அதிகமாக சந்தேகப்படக்கூடிய ஐந்து பெண் ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். திருமணம் என்று வரும்போது முதலில் பெற்றோர் செய்யக்கூடிய செயல் தன் பிள்ளை மற்றும் அவருக்கு துணையாக வரக்கூடிய நபரின் ஜாதக பொருத்தத்தை பார்ப்பது வழக்கம். ஜாதக பொருத்தத்தின் போது அவர்களின் இணக்கமான குணங்கள் எப்படி இருக்கும், திருமண உறவு, குழந்தை பேறு, சம்பந்தம் செய்யக்கூடிய வீட்டாருடன் உறவு எப்படி இருக்கும் உள்ளிட்ட விஷயங்களை ஆராய்ந்து பொருத்தம் கணிக்கப்படுகிறது. பல நேரங்களில் இருவருடைய ஜாதகத்தில் சாதகமற்ற கிரக சூழல் அமைந்தால் அவர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சினை ஏற்படும் என தீர்மானிக்கக்கூடிய ஜோதிடர்கள் அந்த ஜாதகத்தில் பொருத்தம் இல்லை என கூறுவதும் உண்டு. ஜாதகமே பார்க்காத பல தம்பதிகள் சிறப்பாக வாழ்வதை பார்த்திருப்போம். அதேபோல ஜாதகம் பார்த்து ஒத்து வராது எனக் கூறிய பின்னரும் திருமணம் செய்து கொண்டவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதையும் பார்த்திருப்போம். அந்த வகையில் கணவனை அதிகமாக சந்தேகப்படக்கூடிய பெண் ராசி எவை என தெரிந்து கொள்வோம். மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்கள் மிகவும் அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக ஒழுக்கத்தை எதிர்பார்க்கக்கூடிய இவர்கள் தங்கள் கணவர் மீது நிறைய சந்தேக கண்ணோட்டத்துடன் இருப்பார்கள். தன் கணவரின் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் நிலையாக இல்லாததாக உணர்வார்கள். அவர்களின் செயல்பாடு குறித்து அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். மிதுன ராசியினர் தன் கணவருடன் சரியாக பேசிப் புரிந்து கொள்வதோடு அவர் மீது நம்பிக்கையும் அன்பையும் காட்டுவது நல்லது. சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பொதுவாக தன் மீது அனைவரையும் பார்வை இருக்க வேண்டும் என நினைக்கும் அதே சமயம் கணவரின் முழு அன்பு தன் மீது மட்டுமே இருக்க வேண்டும், பிறரிடம் பேசுவது கூட பல நேரங்களில் தவறு என கூறுவார்கள். சிறந்த ஆற்றல் மிக்கவர்களான இவர்கள் கணவர் மீதும் அதிக சந்தேகம் கொண்டிருப்பார்கள். கணவரின் லட்சியங்கள், அவரின் செயல்பாடுகளை புரிந்து கொண்டு அவரின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. அவருடன் அதிகமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்யவும்.
கன்னி ராசி. கன்னி ராசியினர் பொதுவாக புத்திசாலித்தனத்துடன் எச்சரிக்கையுடனும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் கணவரை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். அதே சமயம் சந்தேகமும் படுவார்கள். என்னதான் கணவனுடன் அந்யோன்யமாக இருந்தாலும் அவரின் விசுவாசம் மற்றும் உண்மைத்தன்மை குறித்து பல நேரங்களில் சந்தேகப்படுவார்கள். கணவன் தன் மீது எந்த அளவிற்கு காதலன் உள்ளார் என பல நேரங்களில் விவாதிப்பதன் மூலம் அவருடன் தேவையற்ற மனக்கசப்பை சந்திப்பார்கள். இவர்கள் கணவர் மீதான சந்தேகங்களை நீக்கி அவரை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்யவும். தனுசு ராசி. தனுசு ராசி சேர்ந்த பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் இவர்கள் சுதந்திரமான சூழலை விரும்பக்கூடியவர்கள். தங்களின் செயலில் யாரும் தலையிடக்கூடாது என நினைக்கக்கூடியவர்கள். இவர்களின் அதீத ஆர்வம் காரணமாக கணவன் விவாகரத்தில் அதிகம் தலையிடுவார்கள். தன் துணை மீதான ஸ்திரத்தன்மை இல்லாத சூழல் இருக்கும். பல நேரங்களில் கணவர் தன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்ற கருத்து கொண்டிருப்பதால் அவருடன் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்கள் அதிகமாக உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள். இவர்கள் குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணிக்க நினைக்கக்கூடியவர்கள். தன்னைப் போலவே தன் கணவனும் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். பல நேரங்களில் தங்கள் துணையை சந்தேக நோக்கத்துடன் அனுப்புவார்கள். தன் கணவனின் அன்பும் ஆதரவும் தன் மீது மட்டுமே இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். பிறர் மீது எந்த ஒரு கரிசனையும் இருக்கக்கூடாது என்ற வகையில் யோசிப்பார்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் தன் கணவரின் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்வது, அவருக்கான சுதந்திரத்தையும் கொடுக்கும் முயற்சி செய்யவும்.